இறந்த காதலிக்கு தாலி கட்டி மனைவியாகிய காதலன் நெஞ்சை நெகிழ வைத்த சம்பவம் என்னன்றத இந்த வீடியோல நாம தெரிஞ்சுக்கலாம். இலங்கையில மட்டக்களப்பு மாவட்டத்துல இளம்பெண் ஒருத்தர் திடீர்னு மரணமடைந்த நிலையில இறுதிக்கிரியையின் போது காதலன் செய்த செயற்பாடு தான் அங்க இருக்க எல்லாரையுமே நெகிழ வச்சிருக்கு. பத்து வருட காலமா இருபத்தி ரெண்டு வயதுடைய செல்வா ரெம்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு மதுர்ஷன் அப்படின்ற இளைஞனை காதலிச்சு வந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில கடந்த இருபத்தி ஒன்பது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல காதலி திடீர்னு மரணம் அடைஞ்சிருக்காங்க. பெண்ணோட இறுதி கிரியைக்கு அந்த காதலன் போயிருக்காரு. கண்ணீர் அஞ்சலி போஸ்டரின் கணவர் மதுர்ஷன் என பிரசுரிக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இறுதி சடங்குல காதலியுடைய உடலுக்கு தாலி கட்டி தன்னுடைய மனைவியாக்கியிருக்காரு. இவங்களுடைய காதல் இதன் மூலமா புலப்படுது. அண்ட் இவங்களுடைய காதல் பாக்குறவங்க எல்லாரையும் நெகிழ வச்சிருக்கு. நீங்க இந்த காதல் கதையை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. ஸோ உங்களுடைய கருத்து என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.